அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். ஆறு முகனின் இந்த மந்திரத்தை சொன்னால் பிறகு வாழ்க்கையில் ஏறு முகம்தான். ஆறுமுகன் மந்திரம். ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம். குமரகுருபரன் பூமருவும் என்று தொடங்கி கந்தர் கலிவெண்பா பாடினான் என்றால் முருகனின் அருளை என்ன சொல்வது? காஞ்சி குமர கோட்டத்திலும் கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கு திகடச் சக்கர என ஆனைமுகன் பாடலை அடியெடுத்து கொடுத்து தமிழில் கந்தபுராணம் பாட வைத்தார். அக்கோவிலிலேயே அரங்கேற்றம் செய்தபோது அந்த ஆரம்ப அடியே இலக்கண குற்றம் என ஒரு புலவர் சொல்ல, முருகனே முதிர்ந்த புலவனாக வந்து தெளிவு ஈந்து முருக தரிசனமும் தந்தார் என்றால் கந்தன் கருணையை என் சொல்வது? முற்காலத்தில் பஞ்சாயதன பூஜை என்ற வழக்கம் இருந்தது. சிவன், அம்பிகை, கணபதி, விஷ்ணு, சூரியன் ஆகியோரே அதற்குரிய தெய்வங்கள். சிவ பஞ்சாயதனம் என்றால் சிவன் நடுவே இருப்பார். மற்ற நான்கு தெய்வ வடிவங்கள் நான்கு புறமும் இருக்கும். இதனில் முருகன் இல்லை. திருச்செந்தூர் முருகன் ஆதி சங்கரரிடம் சிறிது விளையாடினார். சங்கரருக்கு நோய் ஏற்பட்டது. செந்தூர் முருகன் மீது அவர் புஜங்கம் பாட நோய் தீர்ந்தது. அதன் பிறகு முருகனை பஞ்சாயதன தெய்வ ரூபங்களுடன் சேர்த்து சண்மதம் என போற்றி வழிபட வகுத்தார். என்னே முருகன் பெருமை, ஷண்முகனே சண்மதம் என போற்றும் அளவுக்கு பக்தர்கள் வழிபடுகின்றனர். முருகனை நாம் நம்பிக்கையுடன் வணங்கிட புனித கங்கை போன்று ஆறாக அருள்மழை பெய்து அவகுணங்களை அடியோடு அழித்து ஞானாந்த பிரகாசத்தில் நம்மை ஆழ்த்தி முக்திக்கு எய்து விடுவான் என்பதை உணர்வோம். குகமயமாக ஆவோம். மனிதர்களாக பிறப்பெடுத்திருக்கும் இந்த பிறவியில் ஒரு மனிதனுக்கு எப்போது எந்த நேரத்தில் யாரிடமிருந்து ஞானோதயம் பிறக்கும் என்று சொல்லவே முடியாது. நேற்று வரை தருதலையாக திரிந்து கொண்டிருந்தவன் இன்று திடீரென்று முருகபக்தனாக மாறுவான், சிவபக்தனாக மாறுவான், அல்லது ஏதோ ஒரு தெய்வத்தை வழிபடக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைத்துவிடும். அன்றிலிருந்து அவனுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறி நல்ல வழி பிறக்கும். இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கும் ஒரு அதிசய மாற்றம், கடவுள் நடத்தும் விளையாட்டு. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமானை நீங்கள் எப்படி வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அவன் அருளாசியை கொடுத்து விடுவான். மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.